போலீஸ் எல்லாம் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாணம் போலீஸில் வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இல்லை போய் நான் அரைஞ்சு பார்த்தோம்னா வெயில் அந்த இதுவாக போட்டு போய் போட்டதா இல்லை கொழும்புலையும் பார்த்தேன் யாழ்ப்பாணத்துலையும் பார்த்தேன் யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல அவை சொல்லினோம் அவர் ஐயாவுக்கு இருப்பாய் நீங்கள் அப்படி அதை செய்ய போறீங்க அப்போ இதுவும் அவையில் ஆக்கல் தான் பத்து காதை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னால் கொண்டு போட்டு அது அப்படி ஒரு காலம் தான் இப்போ இருக்கு எல்லா வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை பார்த்தோன்னு நிறைய இவ்வளோ பேரை கொண்டு போய் இவனை கொள்ளாம முடியும் இப்போ சம்மந்தமாக போலீஸுக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் மெயின் கட்டால் மேலிடத்தில் போடுறது தான் அவையில் செய்யணும் அப்போ ஒன்றும் செய்யல சம்பந்தப்பட்டே ஒரு ஆற பேர் இல்லாமல் தான் சூழல்கள் கனகன பிரச்சனைகள் இருக்கு அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பல நீதிமன்றத்துக்கு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்றதுக்கு நான் தயார் இப்போ இந்த சம்பந்தமா சம்பளம் கட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆக்களையும் ஆக்கல இல்லாமல் இல்லாம ஆக்கு நாக்கள் தான்

வை சம்பந்தமாக நாங்கள் இவ்வளவு காலம் இதோட இருந்தபடியாக எங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனைகள் ஒன்றும் செய்யலாம் போனது வெயில் அரசாங்கம் வெயில்கிட்ட பக்கம் இருந்தபடியாக இப்போ திருப்பி நான் இந்த இடத்துக்கு வந்து இதை கேட்டால் இப்போ அரசாங்கம் மாறின பிறகு வெயில் இந்த எல்லாம் தோத்த பிறகு இப்போ வெயிலால் ஒன்றும் செய்யலான்ட்டு தெரியும் இப்போ கணக்கான இடங்களில் போனபடியாக இந்த மாதிரி இதில் எங்களை தெரிவி தெரிவிச்சா நல்லமுன்னு சொன்னபடியாக தான் இந்த இடத்துக்கு வந்தேன் நான் அப்போ வேல்லைங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே முழு பேருக்கும் எடுத்த சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே மயந்திர காலத்தில் இப்போ வேலைங்களை கொடுத்து வந்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் போய் ஆகல் பார்த்து பார்த்தா கொடுத்தவை அதே நேரத்தில் எங்களுக்கு ஆரம்பத்தில் தலைவில் சொன்னது கட்சியில் இருந்து வளர்த்த வரைக்கும் மாதாந்தம் மூவாயிரம் ரூபா சேமிப்புன்னு சொல்லி சேம் சொன்னால் அந்த இபிஎஃப் இடிஎப் மாதிரி ஒரு சம்மந்தமானது தான் வெயில் வந்து அதை எங்களுக்கு எடுத்து எடுத்து திருப்பி போகிற நேரத்தில் கேட்டால் அது சொன்னால் அது உங்களுக்கு அந்த காசு போய் கிடைக்காதுண்டு இப்போ நான் அதுக்குரிய இடத்துல எல்லாம் போய் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் பார்த்தேன் நான் வெயில் எந்த இதுக்குமே அந்த இதற்கு காசுகள் ஒன்றும் அப்படி இல்லை இப்போ அதை விட நாங்களா விட்டுட்டு தான் இருந்து இருந்து பார்த்தேன் திருப்பி நான் அஞ்சு இடத்துக்கு வந்தேன் நான் இப்போ வெயிலில் ஊழல்கள் கனகன பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து சில நேரங்களில் வந்து நாங்கள் இதில் தெரியப்படுத்த விரும்பல நீதிமன்றத்துக்குன்னு ஒரு விசாரணை வந்தால் அந்த இடத்துக்கு சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் போலீஸ் ஹெட் கோர்ட்டர்ஸில் போய் தான் நான் இதில் பதிவு செஞ்சிருக்குறேன் அப்போ அதை பதிவு செஞ்ச பிறகு திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வர சொல்லி எங்களுக்கு வாக்குமூலம் எடுத்த வழியே அவையில் அந்த இதில் வந்து எந்த ஆக்சிடென்ட்டுமே எடுக்க இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதத்துக்கு ரெண்டு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வந்து வந்து வாக்குமூலம் கொடுத்து வந்து போய் கொண்டு தான் இருந்தேன் ஆனால் அவைகளுக்கு அதுக்கு டங்கல தேவானதுக்குரிய எந்த இதுவும் எடுக்க இல்லை திருப்பி இப்போ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல்லையும் போனான் போன பிறகு அவையில் இருந்தால் யாழ்ப்பாணம் தம்பி பார்க்க சொல்லி ஈபிஆ பிடிஎப் சொன்னால் இங்கேயும் இல்லை கொழும்புலேயும் இல்லை வெயில் இருக்கக்கூடிய காசு புயல் போட்டும் இல்லை இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பொடிகள் இன்றைக்கு ரோட்டு வழி தான் தெரியும் வெயிலோட இருந்த ஆக்கல் இந்த வேலையும் இல்லை வெட்டியும் இல்லாமல் அதில் அதே மாதிரி தான் நானூறு ஆள் தான் நாங்கள் ஆரம்ப காலத்தில் இருந்து இருந்தது நாங்கள் பதினெட்டு பத்தொன்பது வருஷம் இருந்தால் தொண்ணூறாம் ஆண்டு தீவி பாதி பிடிக்கிற காலத்திலேருந்து யாழ்ப்பாணத்தில் சிறிது எட்டு வரைக்கும் இருந்தேனா அப்போ இந்த சம்மந்தமாக சம்பளம் கேட்ட பிரச்சனைகள்ல ரெண்டு ஒரு ஆக்களையும் ஆக்கலும் இல்லாமல் இல்லாமல் ஆக்கினாக்கள் தான் இந்த க்ளாஸ் அப்போ இந்த முறையாச்சி இந்த இதழ் வழியில் அது தெரியப்படுத்துகிறபடியால் இதாச்சி ஒரு நல்லவன் ஜொண்டு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் எல்லாம் போய் நான் அரைஞ்சி பார்த்தோன்னா நீ வெயில் அந்த இதுவாக போட்டு போய் போட்டதா இல்லை கொழும்புலையும் பார்த்தனா யாழ்ப்பாளத்துலேயும் பார்த்துனா யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்த இடத்துல சொல்லினோம் அவர் ஐயாவுக்கு ஏற்பா நீங்கள் அப்படி அதை செய்ய போகிறீங்கன்ட்டு அப்போ இதுவும் அவையில் டாக்கல் தான் மனித உண்மையான குழுவுக்கு போனால் போய் அறிக்கையையும் கொடுத்து இந்த மாதிரியான எல்லாம் சரின்னு சொல்லி லெட்டரையும் கொடுத்தேன் அப்போ அப்பாங்க சைன் பண்ணி இருக்குது கோப்பியில் அவையிலும் அந்த இதை வந்து அந்த கடையை த கொண்டு வந்து கொடுத்து போட்டாங்க டக்லஸ்ட்டு அங்கே கொழும்பெட் ஆஃபீஸ்லேருந்து கேட்டவொன்னா வச்சுனாலும் அப்படி ஆளாக எங்களுக்கு தெரியாது ஏன்னாட்டு அவருக்கும் வந்து வேலை தானே எடுத்து கொடுத்து சாப்பாடு கொடுத்து வச்சுருந்தது வந்த இதில் வந்து அவரோட பக்கம் தான் அவரும் வேலை செஞ்சது சரியான இதுக்கு அவர் வேலை செய்யறேன் டக்ளஸோடு கைக்கிற அளவுக்கு அவருக்கு எங்களுக்கு ஒரு இதுவும் இல்லை தானே கதைச்சாலும் வர ஒன்றும் இது பண்ண போடவும் இல்லை நாலு நிமிஷம் கால் பண்ணி போகணும் ஆன்சரும் இல்லை நானும் போவே அவையிலும் யாரும் அந்த கட்சியிலேருந்து யாரும் எங்களுக்கு ஒரு இதுவும் கால் பண்ணியோ எந்த ஒரு கதையுமே இல்லை அதாவது தவராசாவுக்கும் தெரியும் முழு பிரச்சனையும் தவராசாவுக்கு தெரியும் தவராசாவும் இவையில் ஒன்று மாணிக்கம்னு சொல்லி இருக்கார் இவள் தான் இந்த பாதுகாப்பு மினிஸ்டி எங்களுக்கு இந்த சம்பளம் எடுக்க போகக்குள்ள இவள்தான் அந்த காசை பிரித்து பிரித்து கொடுக்குறார்கள் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு இவ்வளோ இவ்வளவு இன்ன பெயர் வழிக்கு இவ்வளவு காசுண்டு இப்போ நான் நாள் கூடுதலாக வாங்கினது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு வெளியில வேண்டியிருந்ததே இல்லை மாதம் பதினேழாயிரம் ஆரம்பத்தில் நான் வாங்கினது ஐம்பது ரூபா கணசிங்கபுரம் மாத காலத்தில் வந்து கயிற்சியில் இருக்கக்குள்ள கொடுத்த சம்பளம் வந்து ஐம்பது ரூபா அதுக்கு முடிச்ச சாக்களுக்கு கொடுத்தது ஆயிரத்தி ஐநூறுரூவா அது ஒரு இருநூத்தி முந்நூறுபாய் ஒடிகளும் இல்லை நாங்கள் இருக்கக்குள்ள இன்றைக்கு அறுவாசி பேர் இல்லை அரவாசி பேர் வெளிநாட்டில் இல்லாமல் வேலை வெட்டி இல்லாமல் செத்து கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு வசதி இல்லாமல் வெளிநாட்டுக்கு போனாலும் உழைச்சி கொண்டு போனாலும் போனால்தான் நாங்கள் இது உழைக்கிறோம்னு சொல்லி நாங்கள் வரையில் தானே இல்லை இல்லை யாருக்குமே அந்த இதில் போட்டதும் இல்லை எடுத்ததும் இல்லை அது சம்மந்தமாக ஒன்றுமே போடவில்லை மற்றது வந்து இவர்கள் இப்போ என்னென்னு கேட்டால் ஒரு ஆளுக்கு வந்து ஆகக்கூடு நாங்கள் சம்பளம் கொடுக்கப்பட்டது இராணுவ சம்பளம் பயந்த காலத்துலெல்லாம் அறுபத்தையாயிரம் எழுபதினாயிரம் அந்த ஒரு பதவியை பொறுத்து சோல்ஜருக்கு எவ்வளவு அதிகாரிக்கு எவ்வளவு அந்த இதுகள்லாம் அந்த இது பார்க்க போனால் எங்களுக்கெல்லாம் அந்த கேப்டனுடைய சம்பளம் தான் எங்களுக்கு வெயில் எடுபட்டுருக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட இங்கே சம்பளம் அடுபட்டுருக்கு எல்லாம் வெயில் எடுத்தது தான் ஆனால் இன்றைக்கு வெயிலில் காசுகள் நான் இல்லை இங்கே இருக்கணும்னு சொல்லி இல்லை வெளிநாடுகளில் தான் இருக்கும் இங்கே அவையில் வச்சுருக்க மாட்டேன் இப்போ முறைப்பாட்டில் சொல்லியிருக்கேன் கேட்டால் அவையில் பெருசாக இப்போ இந்த எந்த கவர்மெண்ட் வந்த பிறகு இன்னும் அதுவும் துடங்க இல்லை இனிதான் இன்றையில இன்றைக்கு பிறகு ஏதாச்சும் ஒன்று தெரியும் போலீசெல்லாம் ஒன்று கூப்பிட்டு விசாரிப்பாங்க இல்லாட்டி இறங்கி திருப்பி கேஸை போட சொல்லுவாங்க கேஸை போட்டாலும் யாழ்ப்பாணம் போலீஸில் வந்து கொடுத்தாலும் எங்களுக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது கொண்டு கொழும்பு இருந்த அப்படியே தான் இல்லை சொன்னால் வவுனியா தான் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்து போகிற பாதுகாப்பு பிரச்சனை அது சம்மந்தான் போலீஸில் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கொள்ள நான் சொல்வேன் தான் பிரச்சனைன்ட்டு அவை எல்லாம் ஆயுதம் இல்லைன்னு இல்லை ஆயுதம் இருக்குது அவள் என்னச்சு எதுவும் செய்யலாம் இறக்கு இருக்கு ஆயுதம் நேருக்குள்ள இருந்தே தானே இவையில் யார்ட்டும் போலீசிலேயே ஆமீர் இவையில் கொடுக்க இல்லை தானே அவள் இங்கே இல்லை யாரும் காசை கொடுத்து எதையும் செய்கிறாலும் செஞ்சுட்டு போவாங்க தானே பத்து லட்ச ரூபாய் காசை கொடுத்து இவரை கொள்ளுங்கன்னு சொன்னாலும் கொண்டு போட்டு போவாங்களா அது அப்படி ஒரு காலத்தான் இப்போ இருக்குது ரெண்டாவது வந்து இப்போ அவர் யோசிப்பார் இதை உடனே இவ்வளோ பேரை கொண்டு இவனை கொள்ளாமல் விட்டுட்டேன் வேணும் இவனால தான் பெரிய கரைச்சான் ஓ காசை கொடுத்து யாரும் செய்வான் இப்போ இருக்கிறது என்னென்ன நடக்குது ஒரு பத்து லட்ச ரூபா காசை கொடுத்து இவருக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யுங்கன்னு சொன்னாலும் ஒரு இப்போ இருக்கிற அது மற்றே இந்த இது இருக்குது தானே ரூலைன்னு சொல்லி அதுகளை கொடுத்தா கூட வச்சு போடுங்களை கொண்டு போடலாம் தான் இத்தனை வருஷத்துக்கு இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் ரெண்டு போகணும் நான் போனாலும் அவையில் வந்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு அதுகளில் நான் கொடுத்த தானே அப்போ ரெண்டாயிரத்தி ஏழா ரெண்டாயிரத்தி ஏழு கடைசியில் தான் நான் வளர்த்தினேன் நான் அப்படி சம்மந்தமாக போலீஸுக்கெல்லாம் தெரியும் தெரிஞ்சாலும் மெனு கட்டால் மேலிடத்தில் கூடறது தானே அவைல் செய்யணும் அப்போ போலீஸால் ஒன்றும் செய்ய இயலாது அப்போ பாதுகாப்பு அமைச்சரோ ஜனாதிபதியோ பிரதமரை சொன்னால் தானே அந்த வெயில் நடக்கும் அவையில் வந்து அப்போ இருந்தார பூஜித்தன்னு சொல்லி அவர் தான் அந்த டைமில் இருந்தால் அவரும் வந்து நான் ரெண்டு மூணு தரம் பார்க்க கூடத்தில் பார்க்க கிடைக்கல அவருக்கு அடுத்தவரை தான் பார்த்தேன் ஆயிடுச்சு பவையில் சொன்னது யாழ்ப்பாண பொலிசி போகணும் இங்கே வந்தால் சொன்னாங்கன்னு திருப்பி நீங்கள் அது சம்மந்தமாக கேஸை போடுங்க திருப்பி உங்களுக்கு அழைப்புதல் வரக்குள்ளே வர சொல்லி திருப்பி ரெண்டாவது முறையாக வந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் எனக்கு லெட்டர் வந்துச்சு அது சம்மந்தமாக இப்போதைக்காக ஒன்றும் செய்யலாண் லிட்டர் வேண்கிட்ட இருக்குது இப்போ அது வந்து இப்போ சில சில இதுகள் வந்து இவையிலும் சில சம்மந்தப்பட்டது இருக்குது சம்மந்தப்பட்டதுன்னு சொன்னால் இபிடிபியில் இருந்தாக்களே ஒரு ஆறு பேரை இல்லாமல் நாங்கள் தான் அதாவது இப்போ சில நான் சொன்னேன் தானே பாதுகாப்பு பிரச்சனைகளால் இதில் வந்து இந்த போலீஸுன்னு கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்தினால் நீதிமன்றத்தில் சில சில இது உண்மைகள் நாங்கள் சொல்ல வேண்டியிருக்கு இன்னும் சில வசனங்கள் சொல்ல வேண்டியிருக்கு உண்மையில் உண்மை இல்லைன்றில்லை சில நேரங்களில் சில இது எங்களுக்கு தெரியாமல் சம்மந்தப்பட்டிருக்கலாம் இப்போ எல்லா இதுவும் எனக்கு தெரியும் நான் சொல்ல வரையில்லை இப்போ சில இதுகள் வந்து இப்போ நாங்கள்